கோயிலில் வச்சு அடிக்கும் போது அந்த ஆலயத்தில் பொறுப்பாக இருக்க நிர்வாகஸ்தர்கள் வந்துக்கிட்டு அதை இடம் இடம் தடுத்துருக்கணும். அன்றைக்கி ஏ ஏசி இல்லைன்றாலுமே அந்த இல்லாத நேரத்தில் அந்த ஆஃபீஸில் இருக்காங்க இல்லையா, அவங்க தடுத்துருக்கணும். அது கடைசி இறுதி கட்டத்தில் வந்து குடிக்க தண்ணி கேட்டிருக்கேன். தண்ணி கேட்டவனுக்கு வந்து அங்கே ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆஃபீஸில் ஒரு ஆள்கிட்ட சொல்லி மிளகா பொடி வாங்கிட்ட சொல்லி தண்ணியில் மிளகா பொடியை போட்டு கொடுத்துருக்காங்க. யூரினில் ரத்தமாக போய் அவன் அவன் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மிளகா பொடி கொடுத்து. ரெண்டாவது அந்த பையன் இன்னொருத்தன் வந்துக்கிட்டு நகை களவு வச்சு போய் சொன்னாங்களே அவன்கிட்ட வந்துக்கிட்டு இவன் எடுத்தாலும் எடுத்துருப்பாமா, அவன் விடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் அவனை தூண்டுதல் பண்ணியிருக்காங்க. டெத்துக்கு மெயினாக முக்கியமான காரணமே ஆஃபீஸ் நிர்வாகம் தான். கோயில் நிர்வாகத்தில் அடிச்சிருக்கான். நீ ஏசி இருக்கிற இல்லையா, இருந்த இல்லைன்னா அங்கே இருக்கிற ஸ்டாஃபுக்கு வந்து தகவல் சொல்லணும், மேலதிகாரி சொல் தகவல் சொல்லணும். ஸ்டாஃபு வந்துக்கிட்டு வண்டியில் டியூட்டியில் இருக்க டியூட்டியில் இருக்கும்போது இறந்துருக்கேன். அப்போ வந்து நிர்வாகம் தான பொறுப்பு. இது வரைக்கும் நிர்வாகத்தை பற்றி யாரும் ஜட்ஜியை விசாரிச்சிருக்காரு. என்னுடைய கோரிக்கைலாம் என்னன்னா, போலீஸார்களுக்கு கொடுத்த தண்டனை இவங்களை கொடுக்கணும். அலுவலகத்தில் இருக்கிற உன் இடத்துல இருந்து அடிக்கிறேன், நீ ஒரு ஸ்டேஷன் கொண்டு போயா சொல்றதுக்கு பயமாக இருந்தால் மேலதிகாரி தகவல் சொல்லியிருக்கலாம். ஃபஸ்ட்டு அக்யூஸ்டில் வந்துக்கிட்டு இவங்களை சேர்க்கிற கட்டாயம். கோயில் நிர்வாகம் மூலகாரணமாக இருக்கும். அந்த இடத்துல வச்சு அடித்ததுக்கு வந்து எப்படி விட்டீங்க நீங்கள், நடவடிக்கை என்ன எடுத்தீங்க, மேலதிகாரி ஏன் சொல்லலை?